திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்கன்னா, திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்க.
பாஜக தலைவர் அண்ணாமலை
திருமா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து திமுக கூட நிற்கிறதுக்கு காரணம் எனக்கு எதிரியா நான் வந்து RSS BJP தான் பாக்குறேன். அவங்களுக்காக தான் நான் வந்து எனக்கும் காங்கிரஸ் கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் அதிமுக கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் திமுக கூடயும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. இருந்தாலும் என்னோட பெரிய எதிரியா நான் RSS பாக்குறேன். அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கு எனக்கு சில தகுதிகள் தேவைப்படுது, பலம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. இதனாலதான் திமுக கூட இருக்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு.
அதை நான் ஒன்றும் சொல்லையே,
அதை நீங்க அப்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க நேற்று.
அதனால ஒன்றும் சொல்ல. அவர் முடிவு பண்ணிட்டாரு, இங்கே தான் நம்ம இருக்க முடியும்னா அதை ஒன்றும் சொல்ல. ஆனால் திமுக RSS BJP எதுக்குதாங்கிறது முதல்ல யோசிக்கணும்ல.
இப்போ பொது தொகுதிகளில் வந்து
எதுக்குதான்னு பார்க்கணும். முரண்பாடுகள். இப்போ பாமக வந்து ஒரு கொள்கை சொல்லுது, உயிர் கொள்கை சமூக நீதிங்குது. அதுக்கு நேர் எதிர் பாஜக. பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது உயிர் கொள்கை செத்து போகுது. அப்போ எந்த கோட்பாடு? எல்லாருமே என்கிட்ட சொல்றது, இப்போ நீ சொல்றது சரிதான் சீமான், தனிச்சு நிற்கணும், இப்படி நிற்கணும்னா நான் கட்சியை காப்பாற்றணுங்கிறாங்க. நம்ம கேள்வி அடுத்து என்ன வருது? கட்சியை காப்பாத்துறதே லட்சியமாயிட்டா இப்போ எந்த லட்சியத்தை காப்பாற்ற நம்ம கட்சியை ஆரம்பிச்சோங்கிற கேள்வி வந்துடுது. அப்போ முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் உடன்படுறோம்னா எந்தெந்த முரண்பாடு? காவிரியில் தண்ணி தரவே முடியாதுன்னா, அது கச்சத்தீவை மீட்கவே முடியாதுன்னா, அப்போ எந்த இடத்துல நமக்கு உடன்பாடு? நீங்கள் சொல்லுங்கள், எந்த இடத்துல? நீங்கள் என் தம்பி பாலச்சந்திரனை விடுங்க, இத்தனை எல்லா படுகொலையும் விடுங்க. ஒரு 13 11 வயசு 13 வயசு சிறுவன், அவனை கூட்டிகிட்டு வந்து இராணுவ கஸ்டடியில் இருக்கான். அந்த செய்தி இங்கே உளவுத்துறைக்கு, இந்த தமிழ்நாடு அரசுக்கு, இந்தியா ஆண்ட அரசுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவரோட கட்டி பிடிக்கணுமா? அவரோட போய் அந்த அப்படி ஒரு ஓட்டு வாங்கி வெல்லணுமான்னு யோசிச்சுப்பாரு. காங்கிரஸ் எதுக்காக திமுக தூக்கி சுமக்குது? எந்த இடத்துல என் இனத்துக்கு நின்றுது? மொழி இல்லை வழக்காடுகளை உரிமையில் அங்கே தமிழ் மொழி, இல்லை ஆட்சி மொழி, அதிகார மொழி, இல்லை காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, இல்லை கச்சத்தீவு மீட்பு, இல்லை மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத தடுக்கிறது, எந்த இடத்துல நீங்கள் எனக்கு நின்றுருக்கீங்க? எதுக்குமே இல்லை. முழுக்க என் இனத்தை படுகொலை செய்து கொன்றது உலகத்துக்கே தெரியும். அன்னைக்கு எங்கள் அண்ணன் உண்ணாவிரதம் இருந்தது, உங்களுக்கு தெரியும், மரணம் வரை உண்ணாவிரதம் இருந்தது. அன்னைக்கு எதிர்த்தது யார? இதே காங்கிரஸ் தான். அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தது இதே திமுக தான். அப்புறம்